நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
டேய், அவன் நேத்துல இருந்து அவங்க அம்மா பார்க்க வரலடா.
ஏன்டா அவன் இப்படி பண்றான்? அவங்க அம்மா ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்னு புலம்பிட்டே இருக்காங்கடா.
டேய், இங்கே இருந்தா எப்படிடா? நாம தான் பேசி அவனை கூட்டிட்டு வரணும். வாங்கடா.
ம்,
ம் கைபாமே, உங்க அம்மா பாவம்டா, அவங்க அழுதுட்டே இருக்காங்கடா, வாடா.
என்னால வர முடியாது.
இப்படி சொன்னா எப்படிரா?
இந்த மாதிரி நேரத்துல நீ தாண்டா பக்கத்துல இருந்து பாத்துக்கணும்.
நாங்கெல்லாம் எல்லாரும் அவங்க கூட தான்டா இருந்தோம். ஆனா அம்மா உன் பேரை தான்டா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. வாடா கைப்பமே.
எதுவும் சொன்னா கேட்கணும்டா. சும்மா எப்ப பார்த்தாலும் அழுதுனே இருந்தா கடுப்பா இருக்குல்ல. டாக்டர் கொஞ்சம் கஷ்டம்னு சொல்லிட்டாராடா. ஒரே அடியா நான் ஆண்டவர்கிட்ட போயிடுவேன். டே ஆசீர்வாதம், நீ தானே உன்னை பார்த்துக்கணும், நல்லா படிக்கணும்னு அப்படின்னு எப்ப பார்த்தாலும் புலம்பிட்டே இருக்காங்கடா. எப்படி இருக்கும் எனக்கு? சார் சொல்லிட்டாருமா, நீ சத்தியமா சாக மாட்டேன்னு சொன்னா, இல்ல நான் செத்துருவேன் அப்படின்னு சொன்னா கோவம் வருமா இருந்தடா.
இல்ல கைபாம், இந்த நேரத்துல நீ கோவப்படக்கூடாது.
இவன் என்னடா இப்படி சொல்றா? அவங்க தான் தெரியாம பேசுறாங்கன்னா நீங்களும் இப்படியே பேசுறீங்க. டேய், நம்ம கிளாஸ்ல முப்பது பசங்க உருப்படாம இருந்தோம். ஒருத்தர் கூட தேர மாட்டேன்னு ஸ்கூல்லே சொல்லிச்சு. ஆனா ஸ்டாலின் சார் என்ன சொன்னாரு? டேய் நீங்களாம் கண்டிப்பா பாஸ் ஆயிடுவீங்க அப்படின்னு சொன்னாரா இல்லையா? டேய், அவர் சொன்ன மாதிரி நடந்துச்சா இல்லையாடா? இப்படி சொன்னா அது ஒத்துக்கவே மாட்டேங்குதுடா. இது வேற அது வேறயா? மறுபடியும் மறுபடியும் நான் செத்துருவேன் நான் செத்துருவேன் செத்துருவேன்னு இப்படி ஒரே வார்த்தையா சொல்லினே இருக்காங்கடா. அது பயத்துல செத்துரும் போல இருக்குடா. அது போயிட்டா நான் என்னடா பண்ணுவேன்? அப்புறம் நானும் போக வேண்டியதுதான்.
அப்படிலாம் ஒன்னாவது கைபாம், வா அம்மாவுக்கு போய் தைரியம் சொல்லலாம்.
ஐயா, நான் வரமாட்டேன்டா. நான் சொல்லாத தைரியமா எவ்வளவு நேரம் பேசிருப்பேன். செருப்பு கட்டி பாரு, கண்ணுல தண்ணி தான் வருது. போன விட்டு ஓடியான்ட்டேன். அது மூஞ்சிய பார்த்தா எனக்கு அப்படியே அழுகழுகா வருதுடா. என்ன பண்ற நீங்களா சொல்லுங்க.
டேய், நீங்க என்ன அழுவுறீங்க?
நீ ஏன் அழுவுற?
அது நினைச்சாலும் அழுகழுக வருதுடா. டேய், எங்க அம்மாவுக்கு ஒன்னும் ஆகாதுல்ல? சொல்லுங்கடா, எங்க அம்மாவுக்கு ஒன்னும் ஆகாதுல்ல?
ஒன்னாவாதுடா.
ஆமாண்டா, ஒன்னாவாதுடா.
ஆமாண்டா, ஒன்னும் ஆவாதுடா.
நேக்கண்ணா, நீ மட்டும் ஒண்ணுமே சொல்ல மாட்ற.
நம்பிக்கை தான் கைபாம் எல்லாமே. உன் நம்பிக்கை கண்டிப்பா உங்க அம்மாவை காப்பாத்தும்.
ம்.
ம்
உங்க எல்லாருக்கும் புரியுதுடா, எங்க அம்மா மட்டும் என்ன புரிய மாட்டேங்குது. கோவத்துல திட்டன்ட்டேன், பாவம் ரொம்ப அழுதுச்சா?
ஆமாடா, உன்னை கையோட கூட்டு வர சொன்னாங்க.
எங்க அப்பா கூட இருக்காரா?
அவர் அந்த பக்கம் வர வேலைடா.
தெரியும், எங்க தண்ணிய போட்டு பார்த்திருப்பான். அந்த ஆள் ஒழுங்கா இருந்தா எங்க அம்மா இப்படியா இருக்காதுடா. வீட்டுல பழைய போட்டோ இருக்கு, நான் அப்புறம் காட்டுறேன் பாருங்களேன். அதுல எங்க அம்மா எப்படி இருப்பான்னு பாருங்க. இந்த ஆள் கொடுத்த டார்ச்சர்ல இருந்து எப்படி ஆயிட்டாங்க. அன்னைக்கு ஒரு நர்சம்மா கரெக்டா சொல்லிச்சு, உனக்கு கவலைதாம்மா, மத்தபடி உடம்புல எதுவும் இல்லைன்னு சொல்லிச்சு. எங்க அம்மாவுக்கு கவலை தான்டா, மத்தபடி ஒண்ணும் இல்லை. இந்த வாட்டி ஹாஸ்பிட்டல்ல இருந்து உடம்பு சரியா வரட்டும், சும்மா எலும்பு சூப்புலாம் வச்சு எப்படி தேத்துற மட்டும் பாரு. சரி, ஸ்டாலின் சார் ஹாஸ்பிட்டல் வந்தாரா?
ம்.
ஏண்டா வரல?
இல்ல கைபம், அம்மாவுக்கு சீரியஸா இருக்குன்னு ஸ்டாலின் சார்கிட்ட போய் சொன்னேன். ஆனா சார் இன்னும் வந்து பார்க்கல.
எப்படி வந்து பாப்பாரு? தைரியம் சொல்ற ஆளையே எங்க அம்மா காபரா பண்ணி விட்டுரும். எனக்கே இவ்வளவு இருப்பா இருக்கு, சாருக்கு எப்படி இருக்கும்? டே பொட்டலம், கடை முறத்துக்குள்ள எங்க அம்மாவுக்கு போய் ரெண்டு இட்லி வாங்கினியா? அது என் கையால ஊட்டி விட்டதுன்னா சாப்பிடும்.
இல்ல கைபாம், சாப்பாடுலாம் இறங்குறது இல்ல. காலையில இருந்தே குளுக்கோஸ் பாட்டில் தான் ஏறிட்டு இருக்கு.
என்னடா சொல்றீங்க? கடைசியா ரெண்டு வாட்டி பால்ல தொட்டு ஊட்டி விட்டனேடா.
அதான் அவங்க கடைசியா சாப்பிட்டது. அழாத கைபம், வாடா போய் பார்க்கலாம்.
ஆமாண்டா கைபாம், வாடா போகலாம்.
ஏ யார் யானி?
சார், என்ன உங்களுக்கு அடையாளம் தெரியலையா சார்?
ஏ குருவி, என்ன இது கன்றாவி?
சார், இது கன்றாவி இல்ல சார், கண்ணாடி சார்.
அத நீ போட்டிருந்தா கன்றாவி தான் தம்பி.
சார் போங்க சார்.
ஆமா, இப்ப எதுக்கு நீ அர்த்த ராத்திரில கொடை பிடிக்கிற?
சார், அப்போ என்ன அர்ப்பண்றீங்களா?
அர்த்த ராத்திரில கொடை பிடிச்சா நீ அற்பம் தானையா? ஆமா, எதுக்கு இந்த கன்றாவி எல்லாம்?
வீட்டில் எனக்கு பொண்ணு பார்க்குறாங்க சார்.
சரி, அதுக்கு இதுக்கு என்னையா சம்பந்தம்?
ஏன் சார், கௌரவமா வாழ்ந்தா தானே சார் நாலு பேர் நம்மளுக்கு பொண்ணு கொடுப்பாங்க.
யோ, கூலிங் கிளாஸ் போடுறது குளிர்ச்சியா? அது கௌரவம்னு யார் சொன்னது?
யாரோ சொன்னாங்க.
ம், இது ஆவறது இல்ல.
ஏன் சார் திடீர்னு இப்படி சொல்லிட்டீங்க?
ஆமாய்யா, நீ சொல்றத பார்த்தா கண் ஆபரேஷன் பண்ணவன்லாம் கண்ணாடி போட்டிருக்கான், அது ஒரு கௌரவமா?
ஏன் சார், அப்போ அண்ணாச்சி கொடுத்தா கருப்பு கண்ணாடி போறாரு, அவர் என்ன சொல்லுவீங்க
திருட்டு பையலும் கருப்பு கண்ணாடி போடுவான்யா.
சார்?
ஆமாய்யா, கண்ணை காட்டாம இருக்கிறவனும் திருட்டு பையன் தானே?
சார், நீங்க பயங்கரமா பாயிண்டா பேசுறீங்க சார்.
ஆமாவா இல்லையா?
ஆ ஆமாம் தான் சார்.
அப்புறம் எதுக்கு உனக்கு கருப்பு கண்ணாடி?
ஏன் சார், அதான் எப்போ கைட்டிட்டேனா சார்?
சரி, வேற என்னவெல்லாம் கௌரவம் நினைச்சு பண்ணி வச்சிருக்கிற சொல்லு.
சார், இந்த வண்டி
சொல்லியா? இது என்னையா வண்டி ஏத்த இறக்கமா?
Sir style sir.
இந்த கருமத்துல என்னையா ஸ்டைலு?
அது இல்ல சார், வெளிநாட்டுலலாம் இப்படி குஞ்சின வண்டி ஓட்டினாதான் சார் ஸ்டைலு.
யோ குருவி, வெளிநாட்டுல எல்லாம் ரோடு சும்மா பள பளன்னு இருக்கும். அங்க இந்த வண்டியை ஓட்டினா அது அழகு. நம்ம ஊர் ரோட்ல ஓட்டினா வண்டியில நீ போக முடியாது, உன் மேலதான் வண்டி போகும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
நம்ம ஊர் ரோட்ல ஓட்டினா வண்டியில நீ போக முடியாது, உன் மேலதான் வண்டி போகும்.
சார் ரொம்ப கரெக்டா சொன்னீங்க சார்.
மாட்டை வாங்கிட்டு தான் வைக்கோல வாங்கணும். நம்ம நாட்டுல மட்டும்தான் மாட்டை வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் நினைச்சுக்கிட்டு வைக்கோலா வாங்கி வச்சுக்கிறோம்.
சார் இது தத்துவம் சார்.
தத்துவம் இல்லையா, வேதனை. ரோட்டை போட வழியே காணும். கலர் கலரா வண்டியை வாங்கி சுத்திக்கிட்டு இருக்கிறோம்.
சார் நீங்க சொல்லிட்டீங்களா சார், இனிமே இந்த வண்டியை மாத்திடுறேன் சார்.
சந்தனம் மிஞ்சினா பின்னாடி பூசிக்கு வாங்கலாம். நீ இன்னும் வேற என்ன பண்ணி வச்சிருக்கிற சொல்லு.
சார் புதுசா ஒரு போன் வாங்கிக்கிறேன் சார்.
என்னது போனா?
ஆமா சார், இத பாருங்க
யோ, என்ன ஸ்லேட்டை காமிச்சு போனுங்கிற?
சார். இப்போ இதான் sir model phone, Apple company
இப்ப பழக்கடைக்காரன்லாம் போன் வைக்க ஆரம்பிச்சுட்டானா?
சார். இருக்கிறதுலயே காஸ்ட்லியான போனு சார்.
முதல்ல போன் பெருசா வந்துச்சு, அப்புறம் சின்னதா வந்துச்சு, இப்ப மறுபடியும் பெருசாகிட்டாங்களா?
ஆமா சார்.
எவ்வளவுதியா போனு?
ஐம்பதாயிரம் சார்.
அடப்பாவி, ரெண்டரை சவரன் தங்கம் வாங்குற விலையாச்சே. இத போட்டா ஊர்ல ஒரு பாவப்பட்ட பொண்ணுக்கு கல்யாணம் ஆகுமியா.
சார் இதுல கேமராலாம் இருக்குது சார்.
ஆமா, இவர் பெரிய பிசி ஸ்ரீராமு, அப்படியே கேமராவில படமெல்லாம் பிடிச்சிருவாரு.
சார் இதுல ரேடியோ வேற இருக்குது சார்.
எதுக்குடா போன்ல ரேடியோ?
பாட்டு கேட்க சார்.
போன்ல பாட்டு கேட்டா அப்ப ரேடியோல போன் பேசுவியா?
சார்
கேட்ட கேள்விக்கு பதில்.
சார் இது ஆலின் ஒண்ணு சார்.
ஆளின்னு ஒண்ணுனாலே அது எதுக்கு உருப்படான்னு தானே அர்த்தம். இதுல போட்டோ எடுத்திருக்கியா?
எத்ததில்லை சார்.
பாட்டு கேட்டிருக்கியா?
கேட்டதில்லை சார்.
ஏன்?
அது எப்படி ஆப்ரேட் பண்றதுன்னு இன்னும் எனக்கு தெரியல சார். நான் பழகல சார்.
அடப்பாவி, உனக்கு வர்றதே ரெண்டு போன் கால் தான், அதுக்கு எதுக்கே ஐம்பதாயிரம் ரூபாய் போனு?
ஆமா சார், இதையே உடனே குத்துறேன் சார்.
சரி, வேற என்னெல்லாம் கௌரவம் நினைச்சு வச்சிருக்கிற?
Chain, bracelet.
உங்களால தான்டா தங்க விலையே ஜாஸ்தி ஆயிருச்சு இந்தியா ஏழை நாடுன்னு சொல்றோம், நகைக்கடையில பூரா பாதி கியூ நிக்குது.
சார்.
தங்கத்தை பூரா எவனுமே வாங்கல முடிவு பண்ணிட்டா பாதி பிரச்சனை தீர்ந்துச்சே. வேற என்ன?
ஒரு லேண்ட் ஒன்று வாங்கிக்கிறேன் சார்.
அதான பார்த்தேன். எங்க வாங்கியிருக்க?
கயத்தாறு தாண்டி மதுரை மெயின் ரோட்ல சார்.
யோ, அங்க வாங்கி என்ன பண்ண போற?
சார் அஞ்சு வருஷம் கழிச்சு டபுள் ஆகும்னு சொன்னாங்க சார்.
பேராசை பிடிச்சவனுங்களா, உங்களால தாண்டா ஊருக்குள்ள எந்த மனுஷனும் நிலமே வாங்க முடியல. இமயமலை வரைக்கும் பிளாட் போட்டாச்சு. வேற என்ன?
அவ்வளவுதான் சார்.
யோ, ஆசையை குறைச்சி ஒவ்வொரு மனிதனும் அளவோட வாழ்ந்தாலே போதும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம்.
Correct sir.
இதெல்லாம் கௌரவம் இல்லையா? இதெல்லாம் பார்த்துட்டு உனக்கு பொண்ணு கொடுக்கறவனும் கௌரவமானா இல்லையா?
ஆமா சார்.
அப்ப இதெல்லாம் என்ன பண்ண போற?
அப்போ வந்த வேலையை தள்ளி விட்டுறேன் சார்.
அதை ஏன் நீ எனக்கு தள்ளி விடக்கூடாது?
ஓஹோ, அவனா நீ?
என்னம்மா திடீர்னு கோயில் கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
சும்மாதான்ப்பா, உன் பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணலான்னு. என்ன கண்ணா சிரிக்கிற?
எதுக்குமா இதெல்லாம்?
ஏன் நீ சாமி கும்பிட மாட்டியா?
ம்ஹும்.
ஏன் அப்படி?
நான் சாமி கிட்ட சண்டை.
சண்டையா? என்னடா இது புதுசா இருக்கு?
ஆமாமா, சாமியோட எனக்கு சண்டை தான்.
என்ன சண்டை உங்களுக்குள்ள?
ஏன் என்ன பார்வை இல்லாம படைச்ச? ஏன் என் அம்மா அப்பாவை என் கூட இருந்து பிரிச்ச? போ, உன் கூட நான் பேச மாட்டேன்னு சண்டை தான். கரெக்ட் தானம்மா?
ம்,
அதான் நான் சாமி கும்பிடுறதே இல்ல.
இப்பதான் அம்மா வந்துட்டேன்ல, இப்ப நீ சாமி கும்பிடலான்னு உனக்கு தோணலையா?
இல்லம்மா.
ஏன் கண்ணா?
சாமியே கும்பிடலனாலும் எங்க அம்மாவை திருப்பி கொடுத்தாருல, அப்புறம் எதுக்கு நான் சாமி கும்பிடணும்? நான் தப்பு எதுவும் பண்ணல, அப்ப எனக்கு எதுவுமே கொடுக்கல. கோச்சுக்கிட்ட அவரை கும்பிடாம இருந்தேன், ஆனா உங்களை கொடுத்தாருல. இதுல இருந்து எனக்கு என்ன தெரிஞ்சிச்சுன்னா, சாமி கும்பிட்டாலும் சாமி கும்பிடலனாலும் நடக்கிறது தான் நடக்கும்னு எனக்கு தெரிஞ்சிடுச்சுமா.
என்னடா கண்ணா பெரிய மனுஷன் மாதிரி பேசுற?
எல்லாரும் அப்படிதான் சொல்றாங்க.
கண்ணா, நீ தப்பா நினைக்கலனா அம்மா ஒன்னு கேக்கட்டா?
என்னம்மா?
பார்வை இல்லையேன்னு உனக்கு வருத்தமா இல்லையா? சாரிடா, சாரி கண்ணா.
பெருசாலாம் இல்ல, ஆனா சில சமயம் இருக்கும்.
எப்போ உனக்கு அப்படி தோணுச்சு?
இப்ப எனக்கு தோணுதுமா.
கண்ணா,
எங்க அம்மா முகத்தை பார்க்கணும்னு ஆசையாவும் இருக்கு, ஆனா பார்க்க முடியலன்னு வருத்தமாவும் இருக்கு.
மத்தபடி பெருசாலாம் ஒன்றும் இல்லம்மா. பார்வை இல்லைன்னு ஒத்துக்கிட்டா பாதி பிரச்சனை போயிடுமா. ஒத்துக்காம மத்தவங்களுக்காக நான் அதை பண்ணணும் இதை பண்ணணும் நல்லா யோசிக்கிறப்போ மனசு கஷ்டமாயிடுது.
புரியல.
எனக்கு பார்வை இல்லைன்னு எனக்கு தெரியும். நான் வயலின் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டா முடியும், பெஸ்டா பண்ணா சந்தோஷமா இருக்கும். ஆனா அதே நான் கார் ஓட்டணும்னு ஆசைப்பட்டா கஷ்டம் தானம்மா.
கண்ணா, என்னப்பா இப்படியெல்லாம் பேசுற? எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. சின்ன பையனா நீ சந்தோஷமா இருக்கணும்டா.
அதான் நீங்க என் கூட வந்துட்டீங்களே, எல்லாம் சரியாயிடுமா. நான் சின்ன பையனாவே ஆயிடுறேன். ஆமாம்மா, நீங்க மூல நட்சத்திரம் தனுசு ராசி தானே?
க கண்ணா, உனக்கு எப்படிடா தெரியும்?
கரெக்டா சொன்னேனா இல்லையா?
ஆமாண்டா.
ஏன் நட்சத்திரம் சொல்லுங்க பாப்போம்.
அது
தெரியலையா? பரவாயில்ல.
உனக்கு தெரியுமா?
ம், மகம் சிம்ம ராசி.
ம்,
அம்மா அர்ச்சனை தானே நட திறக்க போறோம், வாங்கம்மா.
ஆமாங்க சாமி. ம்
ஆமா தம்பி, தம்பி பேருக்கு தானே அர்ச்சனை?
ம்.
வேணாம் சாமி, என் பேருக்கு அர்ச்சனை வேணாம்.
ஏன் கண்ணா?
ஆமாம்மா, ஆசீர்வாதம் ஆசீர்வாதத்தோட அம்மா, இவங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து பண்ண சொல்லுங்க.
என்னம்மா தம்பி இப்படி சொல்லுது?
அவன் சொன்ன மாதிரியே பண்ணிடுங்க சாமி.
தம்பி பையன் Star என்ன?
சூப்பர் Star சாமி. தெரியல சாமி, கோச்சுக்காதீங்க.
வாங்கம்மா.
ம். என்ன கண்ணா இதெல்லாம்?
கைபொம்மோட அம்மா ஆஸ்பத்திரியில இருக்காங்க, அவங்களுக்கு கேன்சரு. அதாம்மா அவங்களுக்கு அர்ச்சனை பண்ண சொன்னேன்.
சரிப்பா, உன் பேர்லயே ஒன்று பண்ணிருக்கலாமே.
வேணாம்மா, ஊராம் புள்ளைய ஊட்டி வளர்த்தா தான் புள்ள தானே வளரும். என்னம்மா அப்படி பாக்குறீங்க?
நான் பாக்குறேன்னு உனக்கு எப்படி தெரியும்?
இங்க ஒரு கண்ணு இருக்குமா.
டேய் கண்ணா, நீ பெரிய ஆளுடா. சில சமயம் உன் முன்னால என்ன ரொம்ப சின்னவளா உணர வைக்கிற.
டெல்லிக்கு ராஜானாலும் அம்மாக்கு புள்ள தானே.
சரி, நீ இங்கே இரு, அம்மா போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடுறேன், சரியா?
ம்.
கடவுளே, இந்த புள்ளியை இவ்வளோ ஞானஸ்தானா படைச்சிருக்கி, இவனுக்கு ஏன் ஒரு பார்வையை கொடுக்காம போயிட்ட?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
ஏய், உங்க அம்மா அங்க சாக கிடக்குறா, நீ என்ன பராக் பார்த்துட்டு இருக்க?
இந்த பேரு இன்னொரு வாட்டி அம்மா சாக போறாங்க அது இதுன்னு சொன்னா எனக்கு கெட்ட ஓரம். எங்க அம்மா ஒன்றும் ஆகாது, புரியுதா?
ஏய், பெரிய பெரிய டாக்டருங்கெல்லாம் பார்த்துட்டு கையை விரிச்சிட்டாங்கடா, நீ என்ன பெரிய இவன் மாதிரி பேசுற?
சார் சொல்லியிருக்காரு அம்மாவுக்கு ஒன்றும் ஆகாதுன்னு. அவர் சொன்னா நடக்கும். நான் தான் சின்ன பையன், நான் சொன்னா நம்ப மாட்டேன். அவர் சொன்னா கூடிய நம்ப மாட்டேன்.
டேய், அவர் வாத்தியாருக்கு தான்டா படிச்சிருக்காரு, அவர் என்ன டாக்டருக்கா படிச்சிருக்காரு? டேய், என்னடா முறைக்கிற?
வேணாம், அம்மா பத்தி பேசாத.
கைபாம்
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கங்க. அம்மா எந்த வார்டில் இருக்காங்க?
அங்கதான் சார் ஸ்பெஷல் வார்டு.
சரி வா, போய் பார்த்து வந்துடலாம்.
இல்லை சார், நான் இப்போதான் போய் பார்த்துட்டு வந்தேன். என்னை பார்த்தாலே அம்மா சும்மா எழுதின்னு இருப்பாங்க சார்.
ஆமாம் சார்.
எங்கள் அப்பாவை கூட்டிட்டு போய் பாருங்க சார்.
சரி வாங்க.
சரி வாங்க சார்.
சார் அம்மாவை பார்த்தீங்களா சார்? சொன்னீங்களா சார் அம்மா கிட்ட ஒன்றும் இல்லை கவலைப்பட வேணான்னு? சார் சொல்லியிருக்காரு ஒன்றாகுதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க சார். எங்கள் அப்பாவுக்கு எடுத்து சொல்லுங்க சார். சார் நான் வாத்தியாருக்கு தானே படிச்சிருக்காரு, டாக்டருக்கா படிச்சிருக்காருன்னு என்னை கிண்டல் பண்ணுறாங்க சார்.
டேய், சாருக்கு போய் டீ வாங்கிட்டு வாடா.
ம்
அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க.
இருங்க சார், நீ போய் வாங்கிட்டு வாடா.
சரிப்பா.
சார், இவன் முட்டாள்தனமா சொல்லிட்டு இருக்கான் சார். இவனை யோசிச்சாதான் பயமா இருக்கு. லூசு பையன், எங்க அம்மாவுக்கு ஒன்னாகாது ஒன்னாகாதுன்னு சொல்லிட்டு கடைசி நிமிஷம் வரைக்கும் சொல்லிட்டே இருக்கான். இவன் அம்மா போயிட்டான்னா இவனுக்கு பைத்தியம் பிடிச்சிருமோன்னு பயமா இருக்கு சார். நீங்க கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க சார்.
என்ன சொல்கிறது?
சார், மனுஷன் பிறக்கிறதும் சாகிறதும் நம்ம கையில இல்லைன்னு எடுத்து சொல்லுங்க சார்.
சரிதான், அவன் சின்ன பையங்க, அவனுக்கு இதெல்லாம் புரியாது. வேற யாராவது இருந்தால் கூட பரவாயில்லை, அவங்க அம்மான்றப்ப அவனுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
புரியுது சார். அவளுக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு. நம்ம மனசை தயார் பண்ணிக்கிறது தான் நல்லது. நடக்காது நடக்காதுன்னு நாமே நினைச்சிட்டு இருந்தா அது நடக்காம போயிடுமா சார்? நேத்து வரைக்கும் டாக்டருங்க விழுந்து விழுந்து கவனிச்சாங்க. இன்னைக்கு காலையில கையை விரிச்சிட்டாங்க. ராத்திரி தாண்டறது கஷ்டம்னு சொல்லிட்டாங்க சார். என்ன சார் அப்படி பாக்குறீங்க? அவங்க சொல்லும்போது நீங்களும் கூட தானே இருந்தீங்க.
முடியாதுன்னு சொல்லல, டாக்டர் கொஞ்சம் கஷ்டம்னு தானே சொன்னார்.
இன்னைக்கு ராத்திரி தாண்டாதுன்னு சொன்னா என்ன அர்த்தம் சார்? உயிர் போயிடும்னு தானே அர்த்தம். அதுவும் இல்லாம இன்னைக்கு அமாவாசை சார், தப்பவே தப்பாது. முன்ன பின்ன இழுத்துட்டு இருக்கிறது ராத்திரி முடிஞ்சிடும்
ஏங்க உயிருக்கு போராடிட்டு இருக்குது உங்கள் ஒய்ஃபு, நீங்கள் என்னடாடா இப்படி பேசுறீங்க?
சார். உங்களுக்கு இருக்கிற அக்கறை எனக்கு இருக்காதா சார்? நான் அந்த பையன் மாதிரி ஒன்னாகாது ஒன்னாகாதுன்னு இருந்தா கடைசியில நான் தானே எல்லாத்தையும் பார்க்கணும். வருத்தம் சங்கடம் எல்லாம் உள்ளுக்குள்ள இருக்கு சார். அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு நடக்க வேண்டியது என்னன்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஹலோ, ஆமா அண்ணி, எல்லாரும் அடுத்த பஸ்லேயே புறப்பட்டு வந்துருங்க. ஆமாம், நைட் வரைக்கும் தாங்காதுன்னு சொல்லிட்டாங்க. வச்சிடுறேன்.
சார் டீ கிடைக்கல சார், எல்லாரும் வேணட்டுமா?
வேண்டாம்டா.
என்ன சார் ஒரு மாதிரியா இருக்கீங்க? எங்க அப்பா அது இதை சொல்லி உங்களையும் அழ வச்சுட்டாரா? சார் நீங்க சொன்ன மாதிரி எங்க அம்மா கொண்டாகாது சார், பொழைச்சிப்பாங்க சார்.
கைபாமு.
ஐயோ, பாத்தீங்களா சார் என்ன சொல்லிட்டு இருக்கான்னு? நான் என்ன சொல்றது?
ஒன்றாகாது சார்.